Hi guys, welcome to our channel Sibi Kumar vlogs. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பைபாஸ் ரயில் வழித்தடங்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். நாகர்கோவில், கோயம்புத்தூர், திருச்சிராப்பள்ளி, சென்னை சென்ட்ரல் உள்ளிட்ட பல முக்கிய சந்திப்பு ரயில் நிலையங்களுக்கும் அந்த ரயில் செல்லாமல் அதன் பைபாஸ் வழித்தடங்கள் வழியாக செல்லும். இதன் மூலமாக ஒவ்வொரு ட்ரெயினோட ரிவர்சலுக்கு 20 to 30 minutes எடுத்துக்கிற டைமிங் வந்து கன்சியூம் ஆகுது. தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் இந்த பைபாஸ் கேபின் இருக்கு அப்படிங்கறத பத்தி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு ரயில்வேயின் கீழ் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட ஆண்டுகளிலும் இந்த பைபாஸ் வழித்தடங்களானது அமைக்கப்பட்டுள்ளது. பைபாஸ் வழித்தடங்கள் அமைத்ததற்கான முக்கியமான காரணமே என்ஜின் திருப்புதல். அதாவது முக்கியமான சில சந்திப்புகளிலும் ரயில்கள் சென்று அங்கு நின்று அதன் பிறகு 20 முதல் 30 நிமிடங்களாகும் அந்த ரயில் என்ஜினை திருப்பி கொண்டு செல்வதற்கு. இந்த ஒரு சிக்கலை தீர்ப்பதற்காக தான் ஒவ்வொரு முக்கியமான சந்திப்புகளிலும் பைபாஸ் வழித்தடங்கள் அமைத்தாங்க. தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் இந்த பைபாஸ் வழித்தடங்கள் இருக்கிறது, எந்த முக்கியமான சந்திப்பை ஸ்கிப் செய்துவிட்டு அதற்கு பதிலாக வேறு எங்கு நிற்கிறது என்பதை பற்றி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக நாகர்கோவில் பைபாஸ் பற்றி நாம் பார்க்கலாம். திருவனந்தபுரத்திலிருந்து திருநெல்வேலி மார்க்கத்தில் செல்லக்கூடிய ரயில்கள் நாகர்கோவிலில் வந்து என்ஜின் திருப்பி செல்லாமல் செல்வதற்காக தான் இந்த ஒரு பைபாஸ் வழித்தடம் அமைத்தார்கள். இந்த பைபாஸ் வழித்தடம் அமைப்பதற்கு முன்பாக நாகர்கோவில் வந்து செல்லக்கூடிய பல்வேறு ரயில்கள் நாகர்கோவில் வந்து சென்று கொண்டிருந்தது. இந்த பைபாஸ் வழித்தடம் அமைக்கப்பட்ட பிறகு நீட்டிக்கப்பட்ட அறிமுகப்படுத்தப்பட்ட சில ரயில்களான ஜாம்நகர், காந்திதாம், இன்டர்சிட்டி போன்ற ரயில்கள் நாகர்கோவில் பைபாஸ் வழியாகவே சென்றது. அதன் பிறகும் கடந்த ஆண்டு வரை 3 ரயில்கள் நாகர்கோவில் சந்திப்பு வந்து என்ஜின் திருப்பி தான் சென்று கொண்டிருந்தது. அந்த 3 ரயில்களுமே தற்போது நாகர்கோவில் பைபாஸ் வழியாகவே சென்று கொண்டிருக்கின்றது. அனந்தபுரி சூப்பர் ஃபாஸ்ட், புனலூர் மதுரை, குருவாயூர் சென்னை உள்ளிட்ட ரயில்கள் தற்போது நாகர்கோவில் பைபாஸ் வழியாக சென்று நாகர்கோவில் டவுன் ரயில் நிலையத்தில் நின்று சென்று கொண்டிருக்கின்றது. கன்னியாகுமரி மார்க்கத்தில் செல்லக்கூடிய ரயில்களும் நாகர்கோவிலிருந்து புறப்படக்கூடிய ரயில்கள் மட்டுமே நாகர்கோவில் சந்திப்பு சென்று கொண்டிருக்கின்றது. திருவனந்தபுரத்திலிருந்து திருநெல்வேலி மார்க்கத்தில் செல்லக்கூடிய ரயில்கள் அனைத்தும் தற்போது நாகர்கோவில் டவுன் ரயில் நிலையத்தில் இன்று சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நாகர்கோவில் பைபாஸ் வழியாக செல்வதால். இரண்டாவதாக கோயம்புத்தூருக்கான ஒரு பைபாஸ் வழித்தடம் பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த பைபாஸ் வழித்தடத்தை பொறுத்த வரைக்கும் ரிவர்சல் அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே கிடையாது. டிராவல் டியூரேஷன் அண்ட் டிஸ்டன்ஸை குறைக்கிறதுக்காக தான் இந்த ஒரு பைபாஸ் லைனை யூஸ் பண்றாங்க. கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய ஏராளமான ரயில்கள் கோயம்புத்தூர் சந்திப்பு சென்று தான் செல்லும். ஒரு சில குறிப்பிடப்பட்ட ரயில்கள் எல்லாமே போத்தனூரில் நின்றுவிட்டு அதன் பிறகு இருகூர் வழியாக சென்றுவிடும். அதற்கான முக்கியமான காரணம் இந்த டிஸ்டன்ஸ். அதாவது போத்தனூரிலிருந்து இருகூருக்கு கோயம்புத்தூர் வழியாக சென்றால் 24 கிலோமீட்டர். அதுவே போத்தனூரிலிருந்து இருகூருக்கு நேர் வழியில் சென்றால் 11 கிலோமீட்டர் மட்டுமே. சுமார் 13 கிலோமீட்டர் இதன் மூலமாக குறைகின்றது. இதன் காரணமாக தற்போது அறிமுகப்படுத்துகின்ற சிறப்பு ரயில்களாகட்டும், பல்வேறு விதமான வாராந்திர ரயில்கள், தினசரி ரயில்களாகட்டும் போத்தனூரில் நின்றுவிட்டு இந்த இருகூர் வழியாக சென்று அதன் பிறகு ஈரோடு சென்று விடுகின்றது. தற்போது போத்தனூரை தான் கோயம்புத்தூரின் இரண்டாவது முனையமாகவும் மாற்றுவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. கோயம்புத்தூருக்கு ஒரு பைபாஸ் வழித்தடமாக தான் இந்த போத்தனூர் டு இருகூருக்கு இடைப்பட்டுள்ள இந்த வழித்தடம் வந்து தற்போது செயல்பட்டு இருக்குது. மூன்றாவதாக ஜோலார்பேட்டை பைபாஸ் வழித்தடம். சேலத்திலிருந்து பெங்களூர் செல்லக்கூடிய அனைத்து ரயில்களுமே இந்த ஜோலார்பேட்டை பைபாஸ் வழித்தடத்தின் வழியாகவே செல்லும்.
இந்த ஒரு பைபாஸ் வழித்தடம் இல்லை என்றால் ஜோலார்பேட்டையில் சென்று என்ஜின் திருப்பி செல்ல வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். அந்த முறையில் தற்போது எந்த ரயில்களும் இயங்குவது கிடையாது. ஜோலார்பேட்டை பைபாஸ் வழியாகவே அனைத்து ரயில்களும் இயங்கி வருகின்றது. ஜோலார்பேட்டைக்கான ஒரு குறிப்பிடப்பட்ட நிறுத்தமாக திருப்பத்தூர் நிறுத்தம் இருக்கின்றது. ஆனால் திருப்பத்தூரில் ஒரு சில ரயில்கள் மட்டுமே நிற்கும், அனைத்து ரயில்களுமே இங்கு நிற்காது. சேலத்திற்கு அடுத்தபடியாக பங்காருப்பேட்டையில் தான் குறிப்பிடப்பட்ட அனைத்து ரயில்களுமே நின்று செல்லும். இந்த இடைப்பட்டுள்ள இந்த ஜோலார்பேட்டைக்காக ஒதுக்கப்பட்டுள்ள திருப்பத்தூர் நிலையத்தில் அந்த ரயில்கள் நிற்காது. நான்காவதாக திருச்சிராப்பள்ளி பைபாஸ் பற்றி நாம் பார்க்கலாம். இந்த திருச்சிராப்பள்ளி பைபாஸ் வழித்தடமானது குறிப்பாக சரக்கு ரயில்களுக்கு மட்டுமே தற்போது பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. பயணிகள் ரயில்கள் எதுவும் இந்த பைபாஸ் வழித்தடம் வழியாக செல்லாது. திருச்சி சந்திப்பின் குட்ஷெட் வழியாக இந்த பைபாஸ் வழித்தடம் செல்கின்றது. கரூர் மார்க்கத்திலிருந்து தஞ்சாவூர் மார்க்கத்தில் செல்லக்கூடிய ரயில்கள் எளிதான முறையில் செல்லும் வகையில் இந்த பைபாஸ் இருக்கின்றது. ஆனால் பயணிகள் ரயில்கள் எதுவும் இது இயங்குவது கிடையாது. இந்த வழித்தடத்தில் வரக்கூடிய ரயில்கள் திருச்சிராப்பள்ளிக்கு வந்து வேறு இன்ஜின் மாற்றப்பட்டு தஞ்சாவூர் மார்க்கத்தில் செல்கின்றது. ரிவர்சல் அப்படிங்கிற ஒரு விஷயம் திருச்சிராப்பள்ளியில் இருக்காது. என்ஜினை மாத்திருவாங்க. அதாவது அங்கிருந்து வரக்கூடிய லோகோமோட்டிவ் திருச்சிராப்பள்ளியிலே ஸ்டே ஆயிரும். திருச்சிராப்பள்ளியில ஆப்போசிட் டைரக்ஷன்ல வேற லோகோமோட்டிவ் போட்டு தான் அப்படியே கொண்டு போயிட்டு இருக்காங்க. அண்ட் இதே மாதிரி பொன்மலையிலையும் ஒரு பைபாஸ் இருக்குது. அந்த பைபாஸ் பாத்தீங்கன்னா குட்ஸ்க்காக தான் அந்த பைபாஸ் லைனே போட்டாங்க. தஞ்சாவூர்ல இருந்து அரியலூர் மார்க்கத்தில் போற சரக்கு ரயில்களுக்காக இந்த ஒரு வழித்தடம் அமைத்தார்கள். தஞ்சாவூர்ல இருந்து அரியலூர் மார்க்கத்தில் எந்த பேசஞ்சர் ட்ரெயின்ஸுமே இப்ப கிடையாது. அதனால அந்த பைபாஸ்ல போறதுக்கு திருச்சிராப்பள்ளியில ரெண்டு பைபாஸ் இருக்குது. ஒன்னு பாத்தீங்கன்னா திருச்சி ஜங்ஷனை ஸ்கிப் பண்ணிட்டு போற குட்ஸ் ட்ரெயினுக்காக இருக்குது. அனதர் ஒரு பைபாஸ் லைன் பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல இருந்து அரியலூர் டைரக்ஷன்ல போற குட்ஸ் ட்ரெயினுக்காக இருக்குது. ஐந்தாவதாக வாஞ்சி மணியாச்சி பைபாஸ். இந்த பைபாஸ் வழித்தடமானது கடந்த பல வருடங்களாகவே சரக்கு ரயில்களுக்காகவே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இப்ப ரீசெண்டா எக்ஸ்டெண்ட் பண்ண பாலருவி எக்ஸ்பிரஸ் இந்த பைபாஸ் வழித்தடத்தின் வழியாக செல்கின்றது. இதன் மூலமாக திருநெல்வேலியும் தூத்துக்குடிக்கு எந்த விதமான ரிவர்சலுமே இல்லாம இந்த பைபாஸ் வழித்தடத்தின் வழியாக செல்ல முடியும். இருப்பினும் இந்த பைபாஸ் வழித்தடத்தின் வழியாக செல்லாமல் ஒரு பயணிகள் ரயிலானது தற்போது திருநெல்வேலி தூத்துக்குடி பயணிகள் ரயிலானது வாஞ்சி மணியாச்சியில் வந்து என்ஜின் திருப்பப்பட்டு தான் சென்று கொண்டிருக்கின்றது. ஆறாவதாக சென்னை சென்ட்ரலுக்கான ஒரு பைபாஸ் வழித்தடம் கொருக்குப்பேட்டை பைபாஸ் கேபின். கூடூர் மார்க்கத்திலிருந்து சென்னைக்கு வந்து அதன் பிறகு காட்பாடி செல்லக்கூடிய பல்வேறு விதமான ரயில்கள் இந்த பைபாஸ் வழித்தடத்தின் வழியாக செல்லும். இந்த வழித்தடத்தில் வரக்கூடிய ரயில்கள் அனைத்தும் பெரம்பூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். இருப்பினும் தற்போது சென்னை சென்ட்ரலுக்கு வந்து ரேக் ரிவர்சல் பண்ணி நிறைய ட்ரெயின்ஸ் போயிட்டு தான் இருக்குது. கூடூர்ல இருந்து சென்னை வழியாக காட்பாடி செல்லக்கூடிய ரயில்கள் சென்ட்ரல் நிலையத்திற்கு வராமல் செல்வதற்காக தான் இந்த கொருக்குப்பேட்டை பைபாஸ் வந்து யூஸ் ஆயிட்டு இருக்குது. அதே மாதிரி சென்னை சென்ட்ரல் இருந்து சென்னை எழும்பூர் வருவதற்கும் ஒரு பைபாஸ் லைன் இருக்குது. பேசின் பிரிட்ஜ் ஜங்ஷன்ல இருந்து வண்ணாரப்பேட்டை வரைக்கும் ஒரு ரயில்வே லைன் இருக்குது. இந்த லைனை யூஸ் பண்ணி தான் இப்ப ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் எல்லாமே சவுத் டிஸ்ட்ரிக்ட் சென்னை சென்ட்ரல் வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெகுலரான ட்ரெயின்ஸ் எதுவுமே இந்த வழித்தடத்துல கிடையாது. சம் டே ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் வந்து ஃபெஸ்டிவல் டைம்ல ஆப்ரேட் பண்றாங்க சென்னை சென்ட்ரல் இருந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகர்கோவில் இந்த மாதிரி ரீஜனுக்கு. அதுக்காக இந்த ஒரு பைபாஸ் லைன் பேசின் பிரிட்ஜ் ஜங்ஷன்ல இருந்து வாஷர்மேன்பேட்ல வந்து கனெக்ட் ஆகுது. அடுத்தபடியாக மேல்பாக்கம் பைபாஸ் கேபின். அரக்கோணத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடியதுதான் இந்த மேல்பாக்கம் பைபாஸ் கேபின். காட்பாடியிலிருந்து சென்னை வராமல் ரேணிகுண்டா வழியாக கூடூர் செல்வதற்கு இந்த ஒரு பைபாஸ் வழித்தடம் பயன்படுத்தப்படுகின்றது. காட்பாடியிலிருந்து சித்தூர், பக்காலா, திருப்பதி வழியாக ரேணிகுண்டா செல்லும் வழித்தடம் என்பது ஒற்றை ரயில் பாதை வழித்தடமாக இருக்கின்றது. இதனால் பெரும்பாலான ரயில்கள் காட்பாடியிலிருந்து இந்த மேல்பாக்கம் பைபாஸ் வழியாக ரேணிகுண்டா வந்துதான் கூடூர் செல்லும்.
இதில் ஒரு சில ரயில்கள் புருலியா விழுப்புரம், கரக்பூர் விழுப்புரம் போன்ற ரயில்கள் முன்னதாக திருத்தணியில் நின்று சென்று கொண்டிருந்தது. ஆனால் தற்போது அந்த இரண்டு ரயில்களுமே சென்னை வழியாக திருப்பி விடப்பட்டு விட்டதால் தற்போது திருத்தணியில் எந்த ரயில்களும் நிற்பது கிடையாது. ஃபெஸ்டிவல் டைம்ல ஏதாவது ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் ஆப்ரேட் பண்ணாங்கன்னா அரக்கோணத்துக்காக திருத்தணியில ஸ்டாப்பிங் வந்து கொடுப்பாங்க. இந்த பைபாஸ் கேபின் யூஸ் பண்ணாம சம் ஆஃப் the trains பாத்தீங்கன்னா அரக்கோணம் வந்து ரிவர்சல் எடுத்து போயிட்டு தான் இருக்குது. நாகர்கோவில் டு மும்பை போற பாலாஜி எக்ஸ்பிரஸ் பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் வழியா வந்து அரக்கோணம்ல ரிவர்சல் போட்டு தான் இப்போ மும்பைக்கு போயிட்டு இருக்குது. ஸோ இந்த மேல்பாக்கம் கேபின் பாத்தீங்கன்னா காட்பாடியிலிருந்து சென்னைக்கு வராம ரேணிகுண்டா வழியா கூடூர் போற ட்ரெயின்ஸ்க்கு வந்து யூஸ் ஆயிட்டு இருக்குது. இதே மாதிரி கேரளால ரெண்டு இடத்துல இந்த பைபாஸ் கேபின் இருக்குது. ஒன்னு எர்ணாகுளம் டவுன் பைபாஸ் கேபின். எர்ணாகுளத்திலிருந்து கோட்டயம் வழியா போற எல்லா ட்ரெயின்ஸுமே இந்த எர்ணாகுளம் டவுன் ரயில் நிலையத்தில் நின்று தான் செல்லும். முன்னதாக பாத்தீங்கன்னா வேணாடு எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு ட்ரெயின் மட்டும் எர்ணாகுளம் ஜங்ஷன் வந்து ரிவர்சல் போட்டு போயிட்டு இருந்துச்சு. இப்போ அதையுமே எர்ணாகுளம் டவுன் வழியா திருப்பிட்டாங்க. அந்த பைபாஸ் வழியா தான் யூஸ் பண்ணி போயிட்டு இருக்குது. ரெண்டாவது ஷோர்னூர் பைபாஸ். திருச்சூர்ல இருந்து பாலக்காடு கோயம்புத்தூர் மார்க்கத்தில் போற எல்லா ரயில்களுமே இப்போ இந்த ஷொர்ணூர் பைபாஸ் வழியா தான் போயிட்டு இருக்குது. முன்னதாக சபரி எக்ஸ்பிரஸ் ரயில் மட்டும் தினமும் ஷொர்ணூர் சென்று ரிவர்சல் செஞ்சு போயிட்டு இருந்துச்சு. அந்த ட்ரெயினை இப்போ ரீசெண்டா வடக்காஞ்சேரி அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன்ல ஸ்டாப்பிங் கொடுத்துட்டு அதையுமே இந்த ஷொர்ணூர் பைபாஸ் வழியா திருப்பிட்டாங்க. ஷொரனூர் போய் ரிவர்சல் போட்டு போறதை வந்து அவாய்ட் பண்ணணுங்கிறக்காக தான் ஷொர்ணூர் பைபாஸ் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. இதன் மூலமாக ட்ரெயின்ஸ்க்கு ரிவர்சலுக்கு எடுத்துக்கிற 20 to 30 minutes வந்து அவாய்ட் ஆகுது. குறிப்பிடப்பட்ட ஏராளமான ஜங்ஷன் பாயிண்ட்ஸ்ல நம்ம தமிழ்நாட்டில் இந்த குறிப்பிடப்பட்ட நிலையங்கள்ல மட்டும்தான் இந்த பைபாஸ் கேபின் எல்லாமே இருக்குது. இதுதான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பைபாஸ் ரயில் வழித்தடங்கள். இந்த ஒரு வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.